இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டின் இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாடு madurai யில் கோலாகலமாக துவங்கியது. madurai யில் மூன்றாவது முறையாக அகில இந்திய மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடானது ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. மாநாட்டிற்கான பிரதிநிதிகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் உலக அரசியல் பேசப்படும் என்றும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மாநாட்டின் கடைசி நாளில் அகில இந்திய செயலாளர் யார் என்பது அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. மாநாட்டின் துவக்க நாளான இன்று கீழவெண்மணியிலிருந்து கொண்டு வரப்பட்ட கட்சியின் கொடியை மத்திய குழு உறுப்பினர் உ வாசுகி அவர்கள் தலைமையில் மாநாட்டின் வளாகத்திற்குள் செந்தொண்டர் அணிவகுப்புடன் கொண்டு வரப்பட்டது. அந்த கொடியை cpim-யின் மத்திய கட்டுப்பாட்டு குழு தலைவர் ஏ கே பத்மநாபன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். கட்சியின் மூத்த தலைவர் விவான் வாசு அவர்கள் செங்கொடியை ஏற்றினார். செங்கொடிக்கு அருகிலேயே அமைக்கப்பட்டிருந்த தியாகிகளின் நினைவு ஸ்தூபிக்கு அனைத்து தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள்.